குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். பண்டைய இந்திய நாணயங்கள் மற்றும் புதையல் ரகசியங்கள் இல் உள்ள இந்த 51 கேள்விகளுக்கு உங்களால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அரச நாணயங்கள் எந்த பளபளப்பான உலோகத்தால் செய்யப்பட்டன? தங்கம், மரம் அல்லது களிமண்? பதிலா தங்கம். நீங்கள் 4 நாணயங்களை கண்டீர்கள், பிறகு மேலும் 3. மொத்தம் எத்தனை நாணயங்கள்? 7, 6 அல்லது 8? 7. நீங்கள் செய்துவிட்டீர்கள். பல நாணயங்களில் எந்த சக்தி வாய்ந்த விலங்கு முத்திரையிடப்பட்டது? சிங்கம், எலி அல்லது வண்ணத்துப்பூச்சி? சிங்கம். செய்துவிட்டீர்கள். முதன் முதலில் இந்திய நாணயங்கள் எந்த வடிவத்தில் இருந்தன? சரியாக வட்டமாக இல்லை, சரியான நட்சத்திரங்கள் அல்லது சரியான முக்கோணங்கள்? பதில் சரியாக வட்டமாக இல்லை. முதல் இந்திய நாணயங்களில் என்ன முத்திரையிடப்பட்டது? சிறிய சின்னங்கள், வண்ணமயமான பெயிண்ட் அல்லது மினுமினுப்பான பசை? அது சிறிய சின்னங்கள். முக்கியமானவராக காட்டிக்கொள்ள நாணயங்களில் தங்கள் முகத்தை வைத்தது யார்? விவசாயிகள், அரசர்கள் மற்றும் ராணிகள் அல்லது குழந்தைகள்? சரியான விடை அரசர்கள் மற்றும் ராணி. ஒரு பெட்டியில் 12 நாணயங்கள் உள்ளன. நீங்கள் பாதியை பகிர்ந்தீர்கள். எத்தனை மீதம் உள்ளன? 8, 6 அல்லது 12? பதிலா 6. எந்த பேரரசு ஒரு தெய்வத்துடன் அழகான நாணயங்களை உருவாக்கியது? குப்த பேரரசு, மௌரிய பேரரசு அல்லது முகலாய பேரரசு? குப்த பேரரசு. செய்துவிட்டீர்கள்.
சில அரிதான நாணயங்கள் கடினமான விலங்குகளின் தோலிலிருந்து தயாரிக்கப்பட்டனவா? பட்டு தோல் அல்லது காகிதம்? தோல் சரியாக. நாணயங்களின் ஒரு பெரிய மறைக்கப்பட்ட புதையல் என்ன என்று அழைக்கப்படுகிறது? புதையல் குழு அல்லது குவியல்? புதையல் சரி. ஒரு அரசரிடம் 20 நாணயங்கள் உள்ளன. அவர் 10 நாணயங்களை கொடுத்து விடுகிறார். எத்தனை மீதம் இருக்கும்? 15, 10 அல்லது 5? 10. மிக நன்று. எந்த பழங்கால நாணயங்களில் அடிக்கடி கப்பல்களின் படங்கள் இருந்தன? சாதவாகன நாணயங்கள், முகலாய நாணயங்கள் அல்லது பாண்டிய நாணயங்கள்? பதிலா சாதவாகன நாணயங்கள். அசோகரின் நாணயங்களில் இருந்த பழங்கால எழுத்து என்ன? ஆங்கில எழுத்துக்கள், பட வரைபடங்கள் அல்லது பிராமி எழுத்து? ஆம், அது பிராமி எழுத்து. எந்த கடல் சிப்பிகள் ஒரு காலத்தில் பணமாக பயன்படுத்தப்பட்டன? சங்குகள், கிளிஞ்சல்கள் அல்லது சோழிகள்? சோழிகள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு பழங்கால நாணயத்தின் உண்மையான மதிப்பை எது தீர்மானித்தது? அதன் நிறம், அதன் எடை அல்லது அதன் படம்? பதில் அதன் எடை. எந்த மன்னர் நாணயங்களில் இசைக்கருவியை வைத்தார்? அசோகர், அக்பர் அல்லது சமுத்திரகுப்தர்? சமுத்திரகுப்தர். அற்புதம். நீங்கள் 3 தங்கம் மற்றும் 5 வெள்ளி நாணயங்களை கண்டறிந்தீர்கள். மொத்தம் எத்தனை? 2 நாணயங்கள், 15 நாணயங்கள் அல்லது 8 நாணயங்கள்? 8 நாணயங்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள்.
சக்தி வாய்ந்த அரசரை தவிர வேறு யார் நாணயங்களை உருவாக்கினார்கள்? விவசாயிகள், வணிகர் குழுக்கள் அல்லது குழந்தைகள்? வணிகர் குழுக்கள், அவ்வளவுதான். 1 நாணயம் 5 பொம்மைகளை வாங்குகிறது. 2 நாணயங்களுக்கு எத்தனை பொம்மைகள்? 10 பொம்மைகள், 7 பொம்மைகள் அல்லது 5 பொம்மைகள்? 10 பொம்மைகள். அற்புதம். நாணய புதையல்கள் பெரும்பாலும் எதற்குள் உள்ளே காணப்படுகின்றன? பிளாஸ்டிக் பைகள், உலோக பெட்டிகள் அல்லது மண்பானைகள்? மண்பானைகள். அற்புதம். எந்த ராஜ்யம் அதன் நாணயங்களில் 2 மீன்களை வைத்தது? பாண்டியர், குப்தர் அல்லது மௌரியர்? சரியான பதில் பாண்டியர். தந்திரமான அரசர்கள் தங்க நாணயங்களில் எதை கலந்தனர்? பளபளப்பான மணல், மஞ்சள் பெயிண்ட் அல்லது மலிவான உலோகங்கள்? பதில் மலிவான உலோகங்கள். உங்களிடம் 8 நாணயங்கள் உள்ளன. 3 ஐ இழந்துவிட்டீர்கள். எத்தனை மீதம் உள்ளன? 5 நாணயங்கள், 11 நாணயங்கள் அல்லது 8 நாணயங்கள்? 5 நாணயங்கள் சரி. மிகவும் பழமையான நாணயங்களில் எத்தனை சின்னங்கள் இருந்தன? ஒரே ஒரு சின்னம், சின்னங்கள் இல்லை அல்லது பல வேறுபட்டவை? யூகித்தீர்களா? அது பல வேறுபட்டவை. ஒரே நேரத்தில் பல நாணயங்களை உருவாக்க என்ன பயன்படுத்தப்பட்டது? ஒரு அச்சு, ஒரு பெரிய சுத்தியல் அல்லது ஒரு மந்திர பானை? ஒரு அச்சு. மிக நன்று. ஒரு பெட்டியில் 5 நாணயங்கள் உள்ளன. நீங்கள் மேலும் 5 சேர்க்கிறீர்கள். இப்போது எத்தனை? 5 நாணயங்கள், நாணயங்கள் இல்லை அல்லது 10 நாணயங்கள்? 10 நாணயங்கள் சரியாக.
விலங்குகள் தவிர சில நாணயங்களில் என்ன வளர்ந்தது? மரங்கள் மற்றும் செடிகள், வீடுகள் அல்லது பொம்மைகள். மேலும் அது மரங்கள் மற்றும் செடிகள். சில பழைய நாணயங்களில் துளை ஏன் இருந்தது? ஒரு நூலில் அணிய, அவற்றை இலகுவாக்க அல்லது பறவைகள் பார்க்க. ஒரு நூலில் அணிய மிக நன்று. சில பழங்கால நாணயங்கள் என்ன சிறப்பு வடிவம் கொண்டிருந்தன? நட்சத்திரம், சதுரம் அல்லது முக்கோணம். பதில் சதுரம். தங்கத்தை எடை போட எந்த சிறிய சிவப்பு மற்றும் கருப்பு விதைகள் பயன்பட்டன? குன்றிமணி விதைகள், ஆப்பிள் விதைகள் அல்லது சூரியகாந்தி விதைகள். குன்றிமணி விதைகள் சூப்பர். 3 வெள்ளி நாணயங்கள் ஒன்று பொம்மையை வாங்கும். 2 பொம்மைகளுக்கு எத்தனை நாணயங்கள் வேண்டும்? 3 நாணயங்கள், 2 நாணயங்கள் அல்லது 6 நாணயங்கள். சரியான விடை 6 நாணயங்கள். ஒரு நாணயத்தின் படம் ராஜா பற்றி உங்களுக்கு என்ன சொல்லும்? அவருக்கு பிடித்த உணவு, அவரது செல்ல பிராணியின் பெயர் அல்லது அவர் எதை மதித்தார்? பதில் அவர் எதை மதித்தார்? ஒரு பிரபலமான நாணயத்தில் ஒரு ராஜா எந்த மிருகத்துடன் சண்டையிட்டார்? ஒரு டிராகன், ஒரு சிங்கம் அல்லது ஒரு பெரிய எலி. அது ஒரு சிங்கம். எந்த பயணிகள் தங்கள் சொந்த நாணய பாணிகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்தார்கள்? மலை அரக்கர்கள், காட்டு இஸ்லேதவச்சிலி அல்லது பண்டைய கிரேக்கர்கள். பண்டைய கிரேக்கர்கள் சரி. ஒரு பானையில் 20 நாணயங்கள் உள்ளன. ஒன்றின் கீழ் 4 தங்கம். எத்தனை தங்கம்? 20, 5 அல்லது 4? 5 சரியாக.
நாணயங்களை படிக்கும் வல்லுநர்கள் எப்படி அழைக்கப்படுகிறார்கள்? நாணயவியலாளர்கள், புதையல் துப்பறிவாளர்கள் அல்லது நாணயவியல் வல்லுநர்கள்? சரியான விடை நாணயவியல். சில நாணயங்களில் தொலைதூரத்திலிருந்து எந்த மொழி இருந்தது? கிரேக்கம், ஆங்கிலம் அல்லது ஏலியன்? கிரேக்கம். அருமை. சில பழைய நாணயங்களை உருவாக்க முதல் படி என்ன? ஒரு படம் வரைதல், உலோகத்தை தட்டையாக்குதல் அல்லது ஒரு பாறையை மெருகூட்டுதல்? உலோகத்தை தட்டையாக்குதல். அருமை. நாணயம் தயாரிக்கும் பட்டறை எங்கு அழைக்கப்பட்டது? ஒரு வங்கி, ஒரு நூலகம் அல்லது ஒரு புதினா? பதிலா ஒரு புதினா. ஒரு நாணயம் வெட்டப்பட்டால் என்ன அர்த்தம்? அது போலியானது, அது உடைந்துவிட்டது அல்லது மாற்றம் செய்ய. யூகித்தீர்களா? அது மாற்றம் செய்ய. குப்த ராஜ்ய நாணயங்களில் எந்த பிரபலமான பறவை இருந்தது? ஒரு கழுகு, ஒரு கிளி அல்லது ஒரு மயில்? பதிலா ஒரு மயில். உங்களிடம் 9 நாணயங்கள் உள்ளன. மேலும் 9 ஐக்கு கண்டறிகிறீர்கள். மொத்தம் எத்தனை? 9, 0 அல்லது 18? 18 சரி. சில நாணயங்களில் எந்த சிறப்பு கட்டிடம் காட்டப்பட்டது? ஒரு அரண்மனை, ஒரு கோயில் அல்லது ஒரு வீடு? ஒரு கோயில். அருமை. உங்கள் மதிப்பெண் என்ன? கீழே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.